Welcome to KARKA KASADARA. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tnusrb pc ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எக்ஸாமினேஷன்ஸ்க்கான சயின்ஸ் படிக்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி KARKA KASADARA ACADEMY மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி எக்ஸாமினேஷன்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தம் முப்பது டெஸ்ட் போகும். அறு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் உங்களுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். KARKA KASADARA ACADEMYன்னு சொல்லி நம்ம ஆப் இருக்குது. ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப் மூலம் உங்களுக்கு டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் ப்ளஸ் பிடிஎஃப் ஃபைலாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, முக்கியமான சம் பிடிஎஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்லேயும் கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ டென்த்து லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகே, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் மொத்தம் ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு கேள்விகள் வரைக்கும் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். பத்துலேருந்து பன்னிரெண்டு கேள்விகள் வரை போகலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த பத்துலேருந்து பன்னெண்டு கேள்விகளுக்கு நான் நூறு லெசன்ஸ் படிக்கணுமா அப்படின்னாலும் தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கும் ஒரு குறிப்பிட்ட சிலபஸை நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னாலும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து கேள்விகள் அது ப பதினோரு கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா அதில் உங்களால் வந்து எட்டுலேருந்து ஒன்பது கேள்விகள் ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும் ஈஸியாகவே. மீதி கொஷின்ஸ் கேட்டாலும் அதையும் நீ உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த படித்த நாலேஜை வச்சு இன்னும் ரெண்டு கொஷின் நீங்கள் ஈஸியாக போடலாம். அதில் இது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஓகே, இந்த பத்து கொஷின்ஸில் இப்போ லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷின்ஸை பற்றி நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்குமே பதினோரு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதில் ஃபிசிக்ஸ் வந்து ஒரு மூணு கேள்வி, கெமிஸ்ட்ரி வந்து ஒரு மூணு கேள்வி, பயாலஜியை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு ஐந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இது நம்ம ஆல்ரெடி நம்ம அப்பயே நம்ம சொல்லியிருப்போம் என்னென்ன டாபிக் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தான் அந்த டாபிக் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதன் திசைவேகம் படிப்படியாக குறையும். இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா இயக்க விதிகள், டென்த்தில் இயக்க விதிகள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விசை அழுத்தம், நல்லா புரிஞ்சுக்கணும். விசையும் அழுத்தம் ரொம்ப முக்கியம். அதே போல் இயக்க விதிகள் ரொம்ப முக்கியம். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் விசை இயக்கம் இதை மட்டும் நல் ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து ஒளி ஒளி ஓகேங்களா? இதில் நீங்கள் ரொம்ப உள்ளே போய் டெப்த்தாக படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அதோட ஹெட்டிங், அந்த ஹெட்டிங்க்கான கண்டென்ட் ரொம்ப சின்ன மினிமம் மினிமைஸான ஒரு கண்டென்ட் நீங்கள் படித்தாவே மிக போதுமானது. அதே போல் நீங்கள் புக் பேக்கு டூயினோ அந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் அதை ரொம்ப நல்லா படிச்சீங்கன்னா பத்து கொஷினில் நாலுலேருந்து அஞ்சு கொஷின் ஷியூராக வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் ஜாகிரஃபியில் என்ன கேட்டிருக்காங்க, கான்ஸ்டியூஷனல் பாலிட்டியில் என்ன கேட்குறாங்க, எக்கனாமியில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷினையும் ஒரு ஒப்பீடு வச்சு நம்ம பார்த்து நீங்கள் இதை தான் படிக்கணுங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அந்த டென்த் இயக்க விதிகள்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு பொருளையும் மேல் நோக்கி வைக்கும்போது படிப்படியாக குறையும், ஈர்ப்பு விசை தாக்கத்தினால் திசைவேகம் படிப்படியாக குறையுங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எது? பிசிஜி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை பாக்ஸில் கொடுத்துருக்கா கொஸ்டின்ஸ். பிறந்த குழந்தைக்கு பிசிஜி தடுப்பு மருந்து போடப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பா இந்த பாடம் எங்கிறதுனா நுண்ணுயிரிகளின் உலகம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பயாலஜியில் அதிகமாக படிக்க வைக்க படிக்க வைக்கக்கூடிய பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தை படிக்க வைப்போம். ஓகேங்களா? ஒரு நாலுலேருந்து ஒரு ஒரு ஆறு பாடம் இருக்கும், அது ரொம்ப டெப்த்தாக படிக்க வைப்போம். ஓகேங்களா? ஏன்னா அதுலேருந்து கட்டாயம் ரெண்டு கொஸ்டினோ மூணு கொஸ்டினோ நாலு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில் படிக்க வைப்போம். அதே மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா டைஃபாய்டு தொற்றை தடுக்க எந்த தடுப்பூசி செலுத்தப்படுகிறது? அதே நுண்ணுயிர்கள் உலகத்தில் அந்த பாக்ஸுக்கு சைடில் இருக்கும் டிஏபி. ஓகே, டிஏபி அப்படிங்கிறது தான் டைஃபாய்டு, பாராடைஃபை டைஃபி ஏ மற்றும் பாராடைஃபி பி போன்ற நோய்களுக்கு தடுப்பு மருந்தாக பயன்படுகிறது. இதுவும் நுண்ணுயிர்கள் உலகம் தான். அப்போ மூணு கொஷினில், அதாவது ரெண்டு கொஷின், அதாவது அஞ்சு கொஷின் சொல்லியிருந்தேன், அஞ்சு கொஷின் ரெண்டு கொஷின் ஒரே பாடம் நுண்ணுயிர்கள் உலகம். நுண்ணுயிர்கள் உலகம் ரெண்டு பாடம் இருக்கும். அந்த ரெண்டு பாடமே நீங்கள் கட்டாயமாக படிச்சு ஆகணும் பயாலஜியில். அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன பாடம் ரொம்ப டெப்த்தாக படிக்கணுங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் நம்மை சுற்றி நிகழும் அப்படிங்கிற நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படிங்கிற பாடத்தில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதில் ஆன்சர் ஏவும் ரைட்டு, சியும் ரைட்டு. நம்ம இந்த பாடத்தை வச்சு சொல்லும் பொழுது பால் தயிராதல் என்பது என்ன வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீளா வினைக்கு எடுத்துக்காட்டு. அதே போல வந்து நைன்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நொதித்தல் வினையும் ரெண்டுமே ஆன்சர் தான். ஓகே, எக்ஸாக்ட் ஆன்சர் ரெண்டுமே ஆன்சர் தான் மீளா வினை. ஏன்னா மறுபடியும் அது பாலா மாற்ற முடியாது, அதனால மீளா வினையும் ரைட்டு. அதே போல நொதித்தல் ப்ராசஸ் காரணமாக தான் அது பால் வந்து தயிரா மாறுது. இந்த ரெண்டுமே வந்து சரியான விடை. இது வந்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படிங்கிற பாடத்தில் வந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், அப்புறமே அன்றாட வாழ்வில் வேதியியல், ஓகேங்களா. அதே போல் அன்றாட வாழ்வில் வந்து விலங்கு விலங்கியல், தாவரம், அதில் பயன்பாட்டு உயிரியல், இந்த பாடங்கள் ஒரு அஞ்சு பாடம் இருக்கும். இதெல்லாம் நல்லா வந்து ரொம்ப மேம்போக்காக படித்தாவே போதும், ரொம்ப டெப்த்தாக உள்ளே போய் படிக்கணும் அவசியம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல் ஒளியியல், ஓகேங்களா, சரி, கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய உதவுவது கிட்ட குழி தூண்டி தூர குவி. நம்ம நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து நம்ம இதான் படிச்சிருப்போம், குழி லென்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து இயற்பியல், இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதனால் ஒளியியலுங்கிற படத்தில் எல்லாத்துலேயுமே இருக்கும், நம்ம அதை எடுத்து போட்டிருக்கோம். அதே போல் எதனை எளிதாக அமுக்க இயலும், இப்போ எதனை எளிதாக அமைக்கலும் திடப்பொருள், வாயு, திரவம், மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படிங்கிறது சிக்ஸ்த் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டேபிளேஷன்ல இருந்து வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும், வாயு அதிக அழுத்தத்திற்கு உட்படும், அதிக அழுத்தத்திற்கு உட்படும். ஓகேங்களா, எதனை அது எளிதாக அழுத்து ஈஸியாக அழுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாயு தான் அப்படிங்கிற விஷயமும் உங்க டேபிளேஷன்ல இருக்கும். ஓகேங்களா, இது மாதிரி டேபிள் கண்டென்ட்டு, அப்புறம் டூயினோ கண்டென்ட்டு, அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கண்டென்ட் இதெல்லாம் ரொம்ப நல்லா படிச்சுக்கோங்க. ஈஸியாக உங்களால் மார்க் எடுக்க முடியும். அமிலங்கள் காரம் நம்ம கெமிஸ்ட்ரியில் அதிகமாக படிக்க வைக்க படம் ரெண்டு படம் ரொம்ப முக்கியமாக படிக்க சொல்லுவேன். அமிலம் காரம் உப்பு, தனிமங்கள் சேர்மங்கள், அதுக்கப்புறம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், அது அதே போல் பயன்பாட்டு வேதியியல், இதெல்லாம் ரொம்ப நல்லா டீப்பாக படிக்க சொல்லுவோம். ஏன்னா இதுல இருந்து கட்டாயம் கொஸ்டின் வருங்கிறது தெரியும். அதே போல தான் அமிலங்கள் காரங்கள் உப்புகள் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எந்த ஒரு சேர்மம் தீயணை பானையில் பயன்படுகிறது. ஓகேலா, சோடியம் பைகார்பனேட். ஓகேலா, உப்புகள் அப்படிங்கிற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா அதோட பயன்கள் கொடுத்துருப்பாங்க. சமையல் சோடா, சோடியம் பைகார்பனேட், இது ரொட்டி சோடா தயார் பயன்படுகிறது, சோடா அமில தீயணைப்பான்களில் பயன்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமிலம் காரம் உப்பு. ஓகேலா, டென்த் நைன்த்து புக்கில் அமிலம் காரம் உப்பு பயன்பாடுகள் நிறைய இருக்கும். அதே போல் வந்து எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமிலம் காரம் உப்புனா என்ன, அதோட அந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து மெத்தில் ஆரஞ்சு எங்கே கிடைக்கும், இது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற கலர் காம்பினேஷன்ஸ் வந்து அதில் கொடுப்பாங்க. அது ரொம்ப பிடிக்கும். அடுத்த டைம் அதான் கேட்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை, அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதே போல் பலப்படி வேதியியல், செயற்கை இலக்கான எடுத்துக்காட்டு. இது நீங்கள் ஆன்சர் வச்சே நீங்கள் பார்த்துருவீங்க, இதை புக்கில் பார்க்கணும் அவசியம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். செவன்த் புக்கில் பலப்படி வேதியியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. நைலான் செயற்கை இலை, அதிலே டைட்டிலே தான். உங்களை அதிகமாக நீங்கள் நான் நிறைய உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சயின்ஸை படிக்கும் போது அந்த ஒவ்வொரு பாடத்தையும் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாடத்தோட ஹெட்டிங்கை நல்லா பாருங்கள். ஏன்னா ஹெட்டிங்லேருந்தே ஒரு மூணு நாலு கொஷின்ஸ் வந்துருச்சு. ஓகேங்களா, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார உயிர் எல்லாம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் படிக்கணும்னா இதுதான் ஒரு ஒரு பத்து இருபது பாடத்தை இருபது பாடத்தை நல்லா படிச்சிட்டிங்கனாவே மினிமம் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது கொஸ்டின் ரைட் ஆயிடலாம். அதனால அதை நல்லா படிங்க. சோற்று கற்றாழை இலைகள் எதனை குணப்படுத்த பயன்படுகிறது? தோல் எரிச்சல். ஓகேலா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் கண்டென்ட் தான். பொருளாதார உயிரியலுங்கிற பாடத்தில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சோற்று கற்றாழை வந்து பார்த்தீங்கன்னா தோல் தோல் நோய், புற்றுநோய், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோல் வியாதிகளை வந்து சரி செய்ய பயன்படுகிறது. ஓகேங்களா, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக், அப்படியே புக் பேக்கில் கொஷின்ஸ் இருக்குது. சிக்ஸ்த்து சுற்றுச்சூழல் புக், சுற்றுச்சூழலில் ஒரு நாலு பாடம் இருக்குங்க. அந்த நாலு பாடத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் சுற்றுச்சூழலில் புக் பேக் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா, இந்த டைமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் சுற்றுச்சூழலில் புக் பேக் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, அடுத்த டைம் கேட்பாங்களாங்கிறது தெரியாது. ஆனால் புக் பேக், அதான் சொன்னேன், புக் பேக் எப்பயுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. புக் பேக் டூயினோ, உயிரின சிதைவுக்கு உள்ளாகும் கழிவு தேங்காய் ஓடு, அப்படியே இருக்கு பாருங்க, தேங்காய் ஓடு அப்படியே அதே கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? ஓகேங்களா, சார்லஸ் டார்வின். ஓகேங்களா, டார்வினியம் அல்லது இயற்கை தேர்வு கோட்பாடு சார்லஸ் டார்வின் அப்படிங்கிறவர் வந்து கொடுத்துருக்காரு, இந்த புக்கில் வந்து கொடுத்துருப்பாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உங்களுடைய ஒவ்வொரு சயின்ஸ் புக்கில் ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடி மேலும் அறிந்து கொள்வோம் அல்லது நினைவில் கொள்கன்னு ஒரு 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 பத்து பாயிண்ட் ஒரு பதினஞ்சு பாயிண்ட் ஒவ்வொரு புக்கு ஒரு கிளாஸ் முடிஞ்சோடனே ஒவ்வொரு சப்ஜெக்ட் முன்ன ஒவ்வொரு டாபிக் முடிஞ்சோடனே பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு சில கொஷின்ஸ் வந்து நீங்கள் உள்ள படிச்சதா இருக்கும், அதையும் ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்போ நம்ம இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டாக கவனிக்க வேண்டியது பாக்ஸ். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட். அடுத்தது Book back, do you know, ஓகேங்களா? அப்புறம் ஹெட்டிங், அதாவது இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டோட ஹெட்டிங்ஸ், ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டோட ஹெட்டிங், அதுக்கான விதிகள், அது ஒவ்வொரு விதிகளையும் நல்லா படிச்சுக்கோங்க. கட்டாயமாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் என்ன பாடங்களில் நம்ம நல்லா டெப்த் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற வீடியோஸும் நம்ம அப்லோடு பண்ணுறோம். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கட்டாயமாக இந்த மாதிரி நீங்கள் படிக்கும் பொழுது டைம் மிச்சமாகும். கரெக்டான சோர்ஸை நம்ம படிப்போம், ஓகேங்களா? தேவையில்லாத சோர்ஸுக்கு அதிக டைம் ஒதுக்க மாட்டோம், ஓகேங்களா? நிறைய படிக்கிறோங்கிறது விஷயம் கிடையாது, எதை படிக்கிறோங்கிறது மட்டும்தான் விஷயம். ஏன்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்குமே ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு தான் ரொம்ப முக்கியம். ஸ்மார்ட் ஒர்க்கோட நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நூறு சதவிகிதம் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலுக்குள்ளே நம்ம வந்துடலாம், சரிங்களா? ஆனால் நல்லா படிங்க. அடுத்தடுத்த வீடியோஸை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.